வேண்டும் திருப்பதி வெங்கடேசா, தேவானார் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும் நாராயணா முரளிதரா.
ஜெயசுந்தர வண்ணன் கண்ணன் நான் சிங்காரமே.
ஜெயசுந்தர கண்ணன்
ஜெயசுந்தர வண்ணன் கண்ணன் நான் சிங்கார மேகவண்ணன். மங்கை பழனி அண்ணன் மதிமுக கமல கண்ணன்.
ஜெயசுந்தர கண்ணன் சிங்காரமே.
ஸ்ரீதர தாமோதரன் இந்த ஜெகமெல்லாம் ஆளும் பரன்.
ஜெயசுந்தர
ஸ்ரீதர தாமோதரன் இந்த ஜெகமெல்லாம் ஆளும் பரன். இந்த ஆயர் குலத்தில் வந்த, இந்த ஆயர் குலத்தில் வந்த வந்திட கமல கண்ணன்.
ஜெயசுந்தர கண்ணன் சிங்காரமே.
மறுநான்கும் திருலோகம் அருள் செய்து ஜனமாக வசுதேவர் செல்வ சுதனயனன். மறுநான்கு திருலோகம் அருள் செய்து ஜனமாக வசுதேவர் செல்வ சுதனயனன். செங்கமல வண்ணன் கண்ணன் நான் சிங்காரமேகவண்ணன். வணக்கம். ஆதியாய் அனாதையாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சுருமணி விளக்காய் எங்கும் பிரகாசிக்கும் ஆண்டவன் எல்லோரும் காப்பாற்றுவானாக. இருந்தாலும் நான் யார்? நான் யாருக்கு மகனாக பிறந்தவன்? அதோ ஆயர்பாடியிலே நந்தகோபனுக்கு யசோதை அம்மாளுக்கான மகனாக வளர்ந்தேன். நான் பிறந்தது சத்திரிய குலம், வளர்ந்தது யாதவ குலம். எப்படி என்றால் வசுதேவருக்கும் தேவகி அம்மையாருக்கும் 8வது பிள்ளையாக கண்ணாடி சிறைச்சாலையிலே பிறந்து ஓர் இரவிலே, அப்படி கண்ணாடி சிறைச்சாலையிலே பிறந்து ஓர் இரவிலே நந்தகோபனுக்கும் யசோதை அம்மனுக்கான மகனாக வளர்ந்தேன். அப்படி எனக்கு 2 தாய் 2 தந்தை. பிறந்தது சத்திரகுலம், வளர்ந்தது யாதவ குலம். இருந்தாலும் நான் வளர்ந்தது எங்கே? நந்தகோபன் அரண்மனையிலே ஆயர்பாடியிலே. நான் ஆயர் குலத்திரு கண்ணன் அவதாரம் செய்த மணிவன்.
ஆயர் குலத்தில்
நான் ஆயர் குலத்திரு கண்ணன் அவதாரம் செய்த மணிவண்ணன் வசுதேவ தேவகி மைந்தன், வசுதேவ தேவகி மைந்தன், மாதவர் போற்றிடும் சீலன். அம்மான் கம்சன் தன்னைய கொல்ல, அம்மான் கம்சன் தன்னைய கொல்ல, ஆயர் குலத்தில் வந்தவதரித்து ஆயர் குலத்தில் கண்ணன் அவதாரம் செய்த மணிவன். அப்படி சின்ன வயதிலே என் தாய் மாமன் அம்மான் கம்சனை கொன்றேன். அம்மான் கம்சனை கொன்று 12,000 கோபி மாதர்கள், 8 பட்டமசிரிகள், ஆசை மனை பாமா ருக்மணி இவர்கள் சிரமேற்கொண்டு ஆயர்பாடியை சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் அவன் 56 தேசத்தை தலை சிறந்த நாள்தான் அஸ்தினாபுரம். அந்த அஸ்தினாபுரத்தை ஆண்டு வந்த வரக்கூடியவர் யார் தெரியுமா? மூவேந்தர்கள். ஒன்று திருதராட்டிரர், 2 பாண்டு மன்னன், 3 விதுரனர். இப்படி மும்மூர்த்திகளை போல் மூவேந்தர்கள் ஆண்டு வருகின்றார் அஸ்தினாபுரத்தை. அதிலே திருதராட்டிர மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் பிறந்தவர்கள் துச்சலையோடு 100 பேர்கள். ஆனால் பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் பிறந்தவர் ஐவர் ராஜாக்கள், தர்மன், வீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன் ஐவர் ராஜாக்கள். அப்படி ஐவர் ராஜாக்களும் கௌரவர்களும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்ற காலத்திலே துரியோதனன் என்ன செய்தான்? சகுனியை அழைத்து நயவஞ்சமாக தர்மனை வரவழைத்து சூது சொக்கட்டா நாடி நாடு நகரத்தை பறித்து உப்பு சட்டி வரவோடு முதல் பறித்து 12 வனவாசம், ஓராண்டு அக்கியாத வாசம், 13ஐயும் தொலைத்தான் நாடு கொடுக்கிற அப்படி என்று 886 வயது படித்த பீஷ்மாச்சாரி கிருபாச்சாரி அஸ்வத்தாம முன்னிலையிலே செப்போட்டு கையொப்பம் வாங்கி பாண்டவரை காட்டுக்கு அனுப்பி வைத்தான் துரியோதனன். அப்படி சென்ற பாண்டவர்கள் 12 வனவாசத்தை தொலைத்தார்கள். ஓராண்டு அக்கியாத வாசம் என்றால் என்ன? இவன் தான் தர்மன், வீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன் என்று யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரிந்துவிட்டால் மீண்டும் 12 வனவாசம் காண ஓட்டுவேன் அப்படி செப்போட்டு கையொப்பம் வாங்கி அனுப்பினான் துரியோதனன். வார்த்தை கிணங்க பாண்டவர்கள் 12 வனவாசத்தை தொலைத்தார்கள். ஓராண்டு அஜாத வாசம் விளாட நாட்டிலே மச்சங்கள் துள்ளி விளையாடக்கூடிய தேசம் மச்ச தேசத்திலே ஓராண்டு காலம் மறைந்து தொலைத்தார்கள் பாண்டவர்கள். அப்படி தொலைத்து பாண்டவர்கள் இப்பொழுது விளாட மன்னன் கொடுத்த நாடு உபலாய பட்டணத்திலே பாண்டவர் சீரும் சிறப்போடும் இருக்கின்றார்கள். ஆனால் நேற்றைய தினம் 13 தொலைத்த பாண்டவருக்கு பிறகு ராஜ்யம் கேட்பதற்காக உலகமா மகாமுனிவர் தூது அனுப்பினான் தர்மநந்தனன். சென்றார் உலகமா மகாமுனிவர் துரியோதன சபைக்கு சென்று 12 துளைத்த பாண்டவருக்கு ராஜ்யம் பாதி ராஜ்யம் கொடு அப்படி என்று கேட்டார் உலகமா மகாமுனிவர். இதை கேட்ட துரியோதனன் என்ன செய்தான்? நாடு ஆண்டவர் நாடு, காடு ஆண்டவர் காடு அப்படி என்று சஞ்சீவனை விடுத்து ஞானப்பிரசங்கம் செய்தான் துரியோதனன். முந்தி முதலாக அஸ்தினாபுரம் தூது சென்ற ஆளு கோட்டான் முகம் கொண்டவன் உலகமா முனிவர். நாடு கொடுக்க மறுத்தான் துரியோதனன். ஆனால் இன்று பாண்டவர் என்னை அழைத்தார்கள். என்னை அழைத்து, மாமா 12 துளைத்த பாண்டவருக்கு பாதி ராஜ்யம் பெற நீ தூதாக போக வேண்டும் என்று உரைத்தார்கள். நான் என்ன செய்தேன்? தூது போக வேண்டுமா? முதல் தூது உலகு மகாமுனிவன் தூது, இரண்டாவது தூது சஞ்சீவன் தூது, மூன்றாவது இந்த கண்ணன் தூது போக வேண்டும் என்று உரைத்தார்கள். நான் என்ன செய்தேன்? எப்படி போக வேண்டும் என்று உரைத்தேன். அது என்ன உரைத்தா தெரியுமா? நீ தூது நடந்தருளி எமது நிலையின் வண்ணம் அவர்கள் உரைப்பீ உரைப்பீர் உரைப்பீர்.
உரைப்பி உரைப்பி.
மாமா, நீ தூது எப்படி போன தெரியுமா? நடந்தே போக வேண்டும். உபலாயத்தில் இருந்து அஸ்தினாபுரம் வரை நீ நடந்தே போகணும் தூது. ஏன்னா நீ ரதத்தின் மீது செல்லக்கூடாது, நீ ஏறுவது கருட வாகனம், கருட வாகனத்தின் மீது போகக்கூடாது, நடந்தே போகணும்னு சொன்னான் தர்மன். நான் என்ன கேட்டேன்? தர்மா, நடந்தறியாத நாராயணன் நான். உலகத்திலே பாதத்தில் ரோமம் உள்ள மூணே பேர் தான். ஒன்று டில்லி பாட்சா துரியோதனுக்கு பாதத்தில் ரோமம், இரண்டாவது சமணாபுரி வேந்தன் யமதர்மனுக்கு பாதத்தில் ரோமம், மூன்றாவது நடந்தறியாத நாராயணன் கண்ணனுக்கு பாதத்தில் ரோமம். நடந்தறியாத நாராயணன் நடந்து போக சொல்ற ஏன்னு கேட்டேன். என்ன ஒரு தந்திரமா தர்ம மாமா, பாண்டவருக்காக பதிந்து கண்ண பரமாத்மா நடந்து வருகின்றார் தூது அப்படி என்று என் தம்பி துரியோதனன் மனமிறங்கி நாடு கொடுப்பான் என்று உரைத்தார். சரி, நடந்தே போறேன். போய் என்ன கேட்கணும்? தா தூது தனிமுரசு, தா தூது தனிமுரசு தன் பதியும் தாயகமும் தாரானாகில் ஆகில் பாதி ராஜ்யம் பெற்றுவான், அதே கொடுக்கணும்னா 5 சிற்றரசாயனம் பெற்றுவான் இப்படி என்று உரைத்தார். புறப்பட்டு வந்தேன். அப்படி நாடு கொடுக்க மறுத்து விட்டால் இறுதியாக என்ன முடிவு என்று கேட்டேன் தர்மனன். அவன் என்ன ஒருத்தன் தெரியுமா? தா தூது தனி முரசு தன் பதியும் தாயகம் தாரானாகில் மா தூதர் மனம் கழிக்க சென்று வா எம்பிரானே. மா தூதர் என்றார் தெரியுமா? சமணாபுரி வேந்தன் யமதர்மன் தூதுவர் மனம் கழிக்க சென்றார் என்று உரைத்தான்.
அவ்வண்ணமாக வந்தேன். விதுரர் அந்த வீட்டிலே சென்றேன். 32 பதார்த்தத்தோடு போஜனம் அருந்தினேன். புல்லரிசி கஞ்சி அருந்தி சதுர்புஜ சேவையை கொடுத்தேன் விதுரருக்கு. விதுரார் என்ற பட்டப்பெயரை கொடுத்தேன். அப்படி பட்டப்பெயரை கொடுத்து விட்டு நேராக எங்கு சென்றேன்? அஸ்தினாபுரம் செல்ல வேண்டும் என்று உரைத்தேன். அஸ்தினாபுரம் செல்ல வேண்டும் என்று புறப்படும் நேரத்திலே பார்த்தான் துரியோதனன், கண்ண பரமாத்மா இளந்தோப்பிலே தங்கியிருக்கின்றார். அப்படி என்று அஸ்தினாபுரம் வருகிறார் என்ற செய்தியை கேட்ட மாத்திரத்திலே துரியோதனன் என்ன செய்தான்? கண்ண பரமாத்மா இளைய மாமனார் நம்ம படையில சேர வராரு அப்படி என்று அவன் என்ன செய்ய தெரியுமா? நடந்த நாராயணன் நடந்து வருகின்றார் அப்படி என்று வீதியெல்லாம் சுத்தம் செய்து என்ன செய்ய தெரியுமா? ஆசார வாசல் காக்கும் அருமை கெட்டியனே கேளாய், ஆசார வாசல் காக்கும் அருமை கெட்டியனே கேளாய், பாசமாய் கிருஷ்ணதேவர் நம் மனை நாடி வருவதாலே, மனை நாடி வருவதாலே.
கண்ணா கண்ணா
தேசங்கள் தோறும் நீங்கள் வீதியை சுத்தம் செய்து காம்பர் இந்த மல்லிகை சரங்களை பரப்புவீர் பரப்புவீரே. நடந்தறியாத நாராயணன் நமது படையில சேர வர்றார் அப்படி என்று வீதியை சுத்தம் செய்து காம்பருந்த மல்லிகை சரங்களை பரப்புங்கன்னு கட்டளையிட்டான். காவலருக்கு கேவலர்களுக்கும் விளக்கலங்காரர்கள் மாந்தோளம் மயிலுதளம் எல்லாம் கட்டி வைத்திருந்தான். அங்கு யார் வந்தது? எங்க அண்ணன் சகுனி வந்தார். துரியோதனா, நாளெல்லாம் விழாக்கோலமா இருக்கின்றது. காரணம் என்ன? எங்க இளைய மாமனார் நம் படையில சேர வர்றாரு அண்ணன் மாமா என்று உரைத்தார். சும்மா இருப்பானா துரியோதன்? சகுனி பார்த்தானே, வெளுத்ததெல்லாம் தண்ணி கருத்தெல்லாம் பாலு நினைக்கிற துரியோதனானி, அந்த இடப்பைய கண்ணன் எதுக்கு வரான் தெரியுமா? பாண்டவருக்கு சேர வேண்டிய ராஜ்யம் வர தூது வருகிறார் என்று உரைத்தார். துரியோதனன் சும்மா இருப்பானா? அவனுக்கு காம்பருந்த மல்லிகை சரங்களை பரப்பி வச்சிருக்கேன் அப்படி என்று என்ன செய்ய தெரியுமா? காம்பருந்த மல்லிகை சரங்களை அப்படி படித்து விட்டு ஆன நெஞ்சமுள்ள வரையில் மயில கொட்டுறான்னு சொன்னான். அதோட நிறுத்தினா பெரியோரை மட்டுமல்ல பொற்களில சொல்ல கேளி,
பெரியோரை மட்டுமுள்ள பெருமையை சொல்ல கேளி.
பெரியோரை மட்டுமல்ல பொற்களில சொல்ல கேளி, கரியமால் என்னும் கிருஷ்ணன் கலகம் செய்திடவாரானாம், கலகம் செய்திடவாரானாம். பிரியமாய் எழுந்து நீங்கள், பிரியமாய் எழுந்து நீங்கள் பெரியோதார் மரியாதை செய்தால் அவரவர் சிரத்தை அறுத்து அகிலில் ஆழ்த்துவேனே, அகிலில் ஆழ்த்துவேனே. ஆனால் யாராவது அந்த எடப்பாடி அந்த மரியாதை கொடுத்தீங்க, அவங்க தலையை அறுத்து அகில குணத்தை போட்டுருவேன். சட்டத்தட்டை போட்டு உட்காந்துட்டான். நேராக சென்றேன், சபைக்கு சென்றேன், யாரும் மரியாதை கொடுக்கல. பிறகு என்ன செய்தேன்? துரியோதனை எப்பயும் பார்த்து விழ வைக்க வேண்டும் அப்படி என்று அருகில உள்ள விழுப்புரம் மாவட்டம் வி நெற்குணத்தை சேர்ந்த சந்தானம் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இதோ கண்ணனாக வேடம் தரித்திருக்கக்கூடிய அருகில உள்ள வீடூர் சேர்ந்த வி. சுப்பிரமணிய கம்பெனி ஆசிரியர் எனக்காக ரூபாய் 21 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கின்றார். அகிலம் போற்று மண்ணை ஆதிபராசக்தி அருளை பெற்று இந்த கண்ணன் அருளை பெற்று நோயற்ற வாழ்வே குறைவில்லா செல்வமாக வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்து. வணக்கம். போயிட்டான் ஒரு பையனை காணோம். அப்படி சரியா?
ஐ ஓ சீனிவாசா, ஓ சீனிவாசா, ஓ சீனிவாசா, ஓ சீனிவாசா, ஓ சீனிவாசா, ஓ சீனிவாசா, ஓ சீனிவாசா,
டேய், எத்தனை மீட்டர் ஓசை, எத்தனை மீட்டர்?
ஏ இல்ல, எல்லா பக்தரும் ஓ சீனிவாசன் தான் வருவாங்க. இவன் ஓசி சீனிவாசன் ஓசி சீனிவாசான்றான்.
ஓ சீனிவாசா, ஓ சீனிவாசா, ஓ சீனிவாசா, ஓ சீனிவாசா.
டேய் டேய் டேய், இங்க வாங்க.
என்ன? ஓ
ஓசை சீனிவாசான்றிய இந்த கை நீட்டா அப்படி ஏத்துறியா, என்ன அர்த்தம்?
ஐயோ, ஓ சீனிவாசா, ஓ சி சீனிவாசா, ஒரிஜினல் சாய்ஸ்ன்றது ஓசின்னு.
சரி, ஓசி அதான் ஓசி
ஐயோ, ஒரிஜினல் சாய்ஸ்.
ஒரிஜினல் சாய்ஸ்ன்றா, ஓசியா வர சாய்ஸ்.
அம்மா நீ யாரு?
என்ன பார்த்தா தெரியல?
ஓ, என்ன பஸ் ஸ்டாண்ட்ல வேஷம் போடுறாளா?
ஆமா ஆமா, அதான் எனக்கு வேலை. டேய், நான் தான் ஆண்டவன்.
மாதிரியா? நான் திருப்பதி போறேன் இப்ப.
திருப்பதியா?
திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போறியா?
நடந்தே போறோம், நடைபயணம்.
ஏன் வேண்டுதலா?
வேண்டுதில்ல, புடி காசை போட்டு அந்த வக்கால கோயில் உண்டியில படி காசை திரும்பி வர போறேன்.
டேய் டேய் டேய், நான் அநாகரிகமான வார்த்தை பேசுறேன்.
என்ன பின்ன?
குடி காசு போடுறா உள்ள, படி காசே எடுக்க முடியாது, போனதோட சரி.
ஆமா, நாம நான் இந்த ஜென்மமே அழிஞ்சாலும் சரி, அந்த என் முகம் உண்டியில படி காசை திருண்டு வராத 20,000 திருட போறியா?
20,000மா?
ஆமா,
ஏன்டா அந்த பகவான் உனக்கு என்ன துரோகம் செய்து 20,000 திருட போறேன்?
அந்த என் முகம் என் பொண்டாட்டிக்கிட்ட ஆள் வச்சு 20,000 புடிங்க போட்டான்.
ஓம் பொண்டாட்டிக்கிட்டியா? ஆள் வச்சான். ஏண்டா உன் பொண்டாட்டி எங்க இருக்குதா, அவர் எங்க இருக்கிறாரு நாராயணன்? அவர் வந்து ஆள் வச்சிருக்க போற உன் வீட்டுல.
ஆள் வச்சுதான் திருண்டு போட்டான் அந்த நாராயணன், அந்த வக்கால வாய் தான்.
யார் அது?
டேய்.
ஆமா, அவனை சொன்னா உனக்கே கோபம் வருது.
டேய், நான் தாண்டா அந்த நாராயணன்.
சும்மாரியா.
உன் பொண்டாட்டியா பார்த்தா கூட அவனா இருப்பான், நான் கிடையாது.
ஏ ஏ யாரு?
டேய், நான் யார் தெரியுமா? கண்ண பரமாத்மா.
ஓஹோ.
துரியோதன சபைக்கு தூதாக சென்று நாடு கேட்க பாண்டவருக்காக அப்படி சென்ற நேரத்தில் துரியோதனுக்கு மரியாதை கொடுக்கவில்லை.
ஏ ஏ ஏ நேரத்திலே ஏ
என் இடது கால் பெருவிரலை பூமியை அழுத்தினேன்.
ஆஹா.
குப்புற ஒருவன் பூமியில கீழே விழுந்தான்.
ஏ ஏ நானே ஏ
ஏன் மச்சான் மருமகனே குப்புற வந்து விழுறிய, ஏன் பொறுமையா விழக்கூடாதான்னு சொன்னேன்.
நாங்க வர்றதுக்குள்ள நீ இங்க வந்து விழுறேன்.
யார் எடப்பையா உங்கால நான் விழுனேன், அயர்ந்த எத்தனையிலே தவறு விழுந்து விட்டேன் என்று சொன்னான்.
ஏ ஏ ஆஹா. ம் ம்
சரி போகட்டும், பாண்டவருக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை கொடு என்று கேட்டேன்.
ஏ ம் மறுத்து விட்டான்.
கொடுக்க மறுத்தான். கொடுக்க மறுத்தான். சரி, பாதி ராஜ்யம் தேவையில்லை, 5 சிற்றரசாயுதம் கொடு என்று கேட்டேன்.
பாதி ராஜ்யம் தேவையில்லை, ஒரு 5 சிற்றரசாவது கொடு.
ஆமா, இந்திரபிரஸ்தம், யமபிரஸ்தம், வானவனம் இப்படி சொல்லப்பட்ட நாடு ஒரு 5 நாளாவது கொடு கேட்டேன்.
ம் ஏ ஏ ஏ ஒரு 5 வீதியாச்சு கூட அவங்க ஒரு வாரமா இருந்துட்டு போட்டோம்.
அதையும் கொடுக்க மறுத்து விட்டான். 5 வீதியாயுதம் கொடு என்று கேட்டேன். கொடுக்க மறுத்து விட்டான்.
ஏ
அது மட்டுமல்ல, 5 குடிசையாக கொடு என்று கேட்டேன்.
ஒரு 5 குடிசை அதையுமா கொடுக்கல.
அதையும் கொடுக்க மறுத்து விட்டான். அது மட்டுமல்ல, சரி, பிறந்தது அஸ்தினாபுரத்தில், இப்போ இருப்பது உபலாயத்திலே.
ஏ ஏ ஏ உபலாயப்பட்டணம்.
இறப்பு என்று ஒன்று இருந்தால் செத்தா புதைக்கிறதுக்காவது என் காரணம் 5000 30,000 நிலம் கொடுறான்னு கேட்டேன்.
ஏ ஆமா, ஒரு 30 அடி நிலம் அது கூட இல்லன்ட்டா.
ஆமா, கொடுக்க மாட்டேன்றான். நான் என்ன செய்ய தெரியுமா?
ம் ஏ ஏ
ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன். சொன்னேன், 166 வீசத்தின் பேரும்,
ஆஹா.
166 வீசத்தின் பேரும் நுகர்ந்த 800 அரிக்காலின் பேரையும் நாட்டங்கால் சேற்றிலே தலை மிதிப்பது போல் மிதித்திருவார் பாண்டவர்கள்.
வீசத்தின் பேரையும்
பாண்டவர்.
பாண்டவர்கள்.
166 வீசத்தின் பேரும்
166 வீசத்தின் பேரும்
நுகர்ந்தது 800 அரிக்காலின் பேரையும்
நுகர்வருவை 800 அரிக்காலின் பேரையும் வீசம்
160 வீசம், 160 வீசத்தின் பேரும் சொன்னேன்.
ஏ ஏ
160 வீசம் எத்தனை முழுசு வருது கணக்கு பண்ணு.
ஐயா, நான் படிக்கல.
166 வீசம்
அரை வீசம்
எத்தனை கணக்கு ஒண்ணு வருது கணக்கு பண்ணு.
160 166 அரை வீசம்.
என்ன 160? நீங்களா அந்த பள்ளிக்கூடத்துக்கு போயிட முடியாது. நீ என்ன படிப்பு படிச்சுக்கிற?
நான் படிக்கலைங்க.
இல்ல, நீ டபுள் டிகிரி முடிச்சுட்டு,
அவர் பிஏ பட்டதாரி.
அதான் டபுள் டிகிரி முடிச்சுட்டு வந்தாலே இது கூத்தாடுற.
ஆமா.
ஆனா நான் படிச்சது என்ன தெரியுமா?
ம்
நான் படிக்கும்போது 1988 89 நான் படிச்ச 8வது தான் பாஸ் பண்ணேன்.
ஏ ம்
ஆனா இந்த பாரத செய்யுள் இது இதை கண்டுபிடிக்கப்பட்ட பெரும்பாடம் போடுது இல்லையா?
ஏ ம் ம்
160 அரை வீசம்,
160 அரை வீசம், 80 முழு வீசம், ஏ
80 முழு வீசம், 80 முழு வீசம், 40 அரிக்கால், 40 அரிக்கால், 20 காலு, 20 காலு, 10 அரை, பைத்தரை 5 ஐவர் ராஜாக்கள் கணக்கு.
40 அரிக்கால், ஏ 20 காலு, ஏ 10 அரை, 5. ஏ
166 வீசத்தின் பேரும் நுகர்ந்தது 800 அரிக்காலின் பேரையும்.
800 அரிக்காலின் பேரையும்.
800 அரிக்கால் என்ன வருது கணக்கு பண்ணு.
800 அரிக்காலு 400 அரைங்க. 400.
400 அரையா?
ம் என்னங்க 400 முழுசுங்க.
எந்த பள்ளி வருஷம் போய் வந்தா? ஏய், நானும் எப்படி முடிச்சு வரும்? என்னடா பள்ளி ஓட்டுவான்.
400 இல்லையா?
ஏய், 800 அரிக்கால், 400 கால், 400 கால், 200 அரை, 200 அரை 100.
800 அரிக்கால், 400 கால், 400 கால், 200 அரை, 100.
கௌரவ நீங்க 100 பேரு சொல்றாரு இவரு.
ஓஹோ.
166 வீசத்தில் பேரும் நுகர்ந்தது 800 அரிக்காலின் பேரையும் நாற்றங்கார் சேற்றிலே தலை மிதிப்பது போல் மிதித்திருவார் பாண்டவர்கள்.
பாண்டவர்கள்.
நாற்றங்கார் சேற்றிலே தலை மிதிக்கிறான் பாரு, அந்த மாதிரி 100 பேர் போட்டு மிதிச்சிருவான் பாண்டவர்கள்.
ஏ ஏ ஏ
ஏன் உங்களை விட்டு வச்சா தெரியுமா? பெரிய தந்தை என்றெடுத்த பிள்ளை என்று விட்டு வைத்தார்.
விட்டு வைத்தா
பெரிய தந்தை என்றெடுத்த பிள்ளை என்று விட்டு வைத்தார். கிரகங்கள் கொல்ல வேண்டாம் துரியோதனா, ராஜ்யத்தை கொடுப்பாய் கொடுப்பாய் அப்பா, கொடுப்பாய் கொடுப்பாய் அப்பா.
அப்பா கொடுப்பா.
ஏதோ கண்ணு தெரியாதான் புள்ளையாச்சே, பெரியப்பா புள்ளையாச்சே, மரியாதை கொடுத்து உங்களை விட்டு வச்சிருவான் பாண்டவர்.
ஏ பெரியப்பா புள்ள. ஏ ம் ஏ
குடுறா நான் பாதி ராஜ்யத்தை கேட்டான். அதுக்கு துரியோதனன் என்ன சொல்ற தெரியுமா? என்னஞ்சு பைத்தார் பேரும்,
எட்டஞ்சு பைத்தார் பேரும்,
என்னஞ்சு பைத்தார் பேரும் என்பது மாகாணி கருதி கஞ்சி இதயமோங்கி.
இதயமோ இங்கே
8 5
40ங்க, 60ங்க, 100ங்க.
பைத்தாறு 60 ஒரு 40 100 பேரு நாங்கன்றான்.
ஓ ஆமா, நாங்க 100 பேரு.
நாங்க 100 பேரு. என்னஞ்சு வைத்தார் பேரும் 80 மாகாணி கருதி கஞ்சி இதயம் ஓங்கி.
ஓஹோ.
80 மாகாணியை கணக்கு பண்ணு, எத்தனை படி வரும் சொல்லு.
ஏ 80 மாகாணின்னா
மாகாணி கணக்கு தெரியாதா? அதாவது 8 மாகாணி ஒரு படி.
நான் படிக்கல. 8 மாகாணி ஒரு படி.
ஆமா, அப்ப கணக்கு பண்ணு.
80 மாகாணின்னா அப்ப 18 80 10 படி வருது.
10 படி வராது. பைத்தர 5 படி தான் ஒரு பெரிய படி.
ஓ, பெரிய படி 5 படி.
5 படி. அவன் ராஜாக்களை கணக்குறான். என் அஞ்சு வைத்தார் பேரும் 80 மாகாணி கருது கஞ்சி இதயமோங்கி. பெண்ணஞ்சு பருவமில்லா பேயே நீதான் பிதற்றாதே இத்துடன் பிழைத்து போடா, பிதற்றாதே இத்துடன் பிழைத்து போடா.
போடா பிழைத்து போடா.
நாங்க 100 பேரு, அவன் 5 பேரு.
ம்
இலவம் பஞ்சு காட்டுல பறக்க பறக்க விட்டுருவோம்.
ஆஹா.
ஒன்னே அடிப்பேன், மரியாதை ஓடி போறான்றான்.
ஏ அப்படின்னு அவன் சொல்லிட்டானா?
நான் சும்மா இருப்பேனா?
ஏ நீங்க
டேய், நாடு கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியுமா முடியாதா?
அவன் என்ன சொன்ன தெரியுமா?
ஏ
நீ வெறிக்கிலில், நீ வெறிக்கிலில் இங்குள்ள மன்னவர் திரைக்கிலில் நான் உரைத்த உண்மை மொழி பொய்க்கிலில் ஐவர் வந்து என்ன சமர் விளக்கிலில் நீ இருக்க பாண்டவர்க்கு புதிய அரசு கொடே, ராகத்தை மாத்தி
ம்.
நீ என்ன வெறுத்த ஒரு சரி, அன்று நாடு கொடுக்கிற பாதி ராஜ்யம் கொடுக்கிறேன்னு சொன்னானே துரியோதனன், இன்னைக்கு மாத்தி பேசுறானே.
ஏ ஏ ம். ஏ
அப்படி என்று சபையில் திகத்த போதும் சரியே, ஐவர் ராஜாக்கள் வந்து என்னோட மேல் சமர் விளக்கிய போதும் சரியே, ஈ இருக்க பாண்டவருக்கு பூமியில் அரசு கொடி.
ஏ ஏ. ஆஹா, ஒரு ஈ உட்கார்றது பூமி.
ஈ இருக்கிற என்ன? ஈக்கு எத்தனை காலு?
ஈக்கு 8 காலுங்க.
ஏனா ஏனா என்ன? ஈக்கு எத்தனை காலு?
8 கால்.
ஈக்கு 6 காலு.
ஆ ஆ 6 காலு.
8 காலு எந்த பள்ளிக்கூடத்தை படிச்சா? ஈக்கு 6 காலு. 6 காலை மொத்தமா ஊனி உட்காராது பூமியில, ஒரு காலை தான் ஊனி முதல்ட்டு.
ஆமா. ம் ம்.
ஏன் இந்த பூமி நம்மளை தாங்குதா இல்லையான்னு பரிசோதனை பண்ணி தான் மீதி 5 கால் வைக்கும்.
ஓ, தாங்குதா இல்லையான்னு. ஆ ஆ.
அந்த ஈ கால் வைக்காத ஒரு கால் வைக்க கிடையாது சொல்லிட்டாரு.
ஓ.
நான் சும்மா இருப்பேனா?
ம்.
அப்படியானால் யுத்தம் பண்ண உரைத்தேன்.
ஆஹா.
சபாஷ், யுத்தம் பண்ண உரைத்தான் துரியோதனன்.
ஏ ஏ.
எத்தனை நாள் கேட்டேன். துரியோதனன் உரைத்தது 8 நாள் யுத்தம்.
8 நாள்.
அண்ணா சகுனி இருந்தார் சபையில.
ஏ ஏ ஏ ஏ.
டேய் துரியோதனா, 8 நாளா? போதாது போதாது, 10 நாள் யுத்தம் பண்ண உரைத்தார்.
ஆஹா.
நான் சும்மா இருப்பேனா?
ம்.
துரியோதனன் உரைத்த 8, சகுனி உரைத்தது 10, 10 ஒரு 8 18 பாரத போர்.
8 10 18.
மாண்டவன் போக மாண்டவன் நாட்டை ஆட்டம்.
ஆஹா.
நாட்டை ஆளட்டும்.
ஆளட்டும்.
18 பாரத போர் நியமிச்சுட்டேன்.
ஏ. ஆஹா.
நியமிச்சுட்டு ஒன்று நம்ப முடியாது, சத்தியம் பண்ணி கொடுறான்னு கேட்குறேன்.
ம். ஏ ஏ.
என் இளமையை உங்க சத்தியம் பண்ண முடியாது.
உன் கையில நான் சத்தியம் பண்ண.
நீ மாடாவில் பிடிச்ச கையை, என் கை தனதாக படிச்ச கையை, இது வரைக்கும் இந்த மணிஸ்தம்பத்தை ஓங்கி அடிக்கணும் சத்தியம் பண்ணி கொடுத்தான்.
ஏ ஏ ஏ ஏ.
ஏன்னா மணிஸ்தம்பத்தை அடிச்சவன் யாரு? இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி இருந்தீங்க.
என்னுடைய மணிஸ்தம்பத்தை அடிச்சான், ஒழிஞ்சான்.
ம். ஏ.
இவன் மணிஸ்தம்பத்தை அடிச்சு சத்தியம் பண்ணி கொடுத்தான்.
ஆமா.
சத்தியத்தை வாங்கிட்டேன்.
ம்.
சத்தியத்தை வாங்கி எங்க வந்துட்டான்?
எங்க வந்து?
புறப்பட்ட அஸ்தாபுரத்தை அரண்மனை விட்டு புறப்பட்ட நேரத்திலே என்ன சார் தெரியுமா?
ஏ ஏ. என்ன செய்தீர்கள்?
வந்ததே வந்துட்ட, ஒரு வேளை சாப்பிட்டு போமாமா, என் பொண்டாட்டி பானுமதி ஏசா என் சித்தப்பாவை கவனிக்கலன்னு சொன்னான்.
ஏ ஏ ஏ
யோ இப்பதான் சாப்பிட்டு வந்தேன் விதுர வீட்டுலன்னு சொன்னேன்.
ஏ ஏ.
விதுர கூட்டம், டே தாசி வாங்கி வேசி வாங்கி, நீ சாப்பிடுறது என் வீட்டு சோறு, என் வீட்டு சோறு பகையால வந்தது சோறு போடுறியா, உன் கையில ஒரு சொத்த விழுந்த திமிரானான்னு கேட்டான் துரியோதனன்.
ஏஹா. ஏ. எனக்கு பகையாளியா வந்தவனே விருந்து கொண்டிருக்கிறேன். ஏ ஏ ஏ.
பார்த்தாரு விதுரரு, டே துரியோதனா, என்ன தாசி வாங்கி வேசி வாங்கி பேசாமல் பொறுத்துக் கொள்வேன்.
ம். ஏ
என் கருத்தவளை சிவதாசி எப்போது சொத்தவள் என்று உரைத்தாயோ நடவக்கூட பாரத போரிலே வில்லெடுத்து சண்டை செய்ய மாட்டேன்.
ஏ ஏ.
வில்ல ஒடிச்சு போட்டார்.
ஆஹா.
வில்ல ஒடிச்சு போட்டாரு.
வந்தது.
நான் சும்மா இருப்பனா?
ம்.
நாலு ஒரு ஆள்த்த மனம் திருந்தி உடஞ்ச வில்ல கூட எடுத்து போட்டு போய் சண்டைக்கு வருவான் அந்த விதுரன்.
ஏ ஏ.
உடஞ்ச வில்ல தூக்கி போய் ஆயுஷம் பண்ண கடல்ல இருந்து தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு ஆளை தீர்த்துட்டேன்.
சமுத்திரத்துல போட்டீங்க. ம்.
இரண்டாவது ஆள் வருவான்.
ஏ.
யாரு? அஸ்வத்தாமன்.
யாரு?
அஸ்வத்தாமன் அவனை தீர்த்து கட்டுவேன்.
அசுவத்தாமன். ஏ ஏ.
அப்படி என்று யாருக்கு போறான் அஸ்வத்தாமன்?
எப்ப அது துரோணாச்சாரியார்.
துரோணாச்சாரிக்கு பிள்ளைதான்.
ஏ ஏ.
ஆனா யாருக்கு பிறந்தான்? சிவனுக்கு பிறந்தவன் இல்லையா?
சிவனுக்கு சிவ அம்சம் பொருந்தியவன்.
சிவனுக்கு பிறந்த குதிரை முகம் கொண்ட அஸ்வத்தாமன்.
ஏ ஏ
அவன் வில்லெடுத்து போர் பண்ண. ஆனால் எத்தனை கண்ணன் வந்தாலும் பாண்டவருக்கு வெற்றி தர முடியாது.
ஏ.
என்ன செய்த?
ஆமா.
போயிட்டே இருந்தேன்.
ம்.
கணையாழி கைட்டு பூமியில விட்டு போனேன்.
ஆஹா.
பார்த்தா அஸ்வத்தாமன் அந்த வழியா வந்தான்.
ஏ ஏ.
ஆண்டவன் தூது வந்து போறாரு, கணையாழி தவற விட்டு போறாரு சொல்லிட்டு என்ன கூட்டம் அந்த வாங்க வாங்கன்னு.
தவற விட்டு போறாரு. ஏ. ம்.
கணையாழி ஒண்டிதான் இருந்தான். ஆமா என்னை தம்பான்னு.
ஏ.
ஆமா, எங்க வருது கணையாழி கேட்ட பூமியை காட்டுறான், சூரியன் எங்கிறான்னு கேட்டான், ஆகாயத்தை காட்டுறான்.
ஏ ஏ ஆஹா.
கணையாழி கையில வாங்கினேன். இந்த அலாரி வாழை என்று பார்த்தான் சகுனியின் துரியோதனனும்.
ஏ ம் ஏ
டேய், நடைபெறக்கூடிய பாரத போர்ல நான் சண்டை செய்ய மாட்டேன் சத்தியம் பண்ணி போறான் அந்த இடப்பையன் கையில தவறாக நினைத்துக் கொண்டு அவனை அழைச்சான்.
ஏ ம்
டேய், குதிரை முகம் கொண்டவனே, குதிரைக்கு பிறந்தவனே, நீ சண்டை செய்யல 18 நாள் பாரத போர்ல எங்களுக்கு வெற்றி கிடைக்காதா?
ஏ குதிரைக்கு பிறந்தவனே, ஏ வெற்றி கிடைக்காதா?
டேய் அஸ்வத்தாமா, நடக்கக்கூடிய 10 8 18 பாரத போர்ல உனக்கு சேனாதிபதி பட்டம் கிடைப்படா.
ஏ ம் ஏ ஓ அப்படின்னு அவன் கதையை முடிச்சிட்டீங்க.
அவன் என்ன பண்ணான்?
ம்
தீர்த்த யாத்திரை கிளம்பிட்டான். ரெண்டு ஆளை தீர்த்துட்டான், இன்னும் ஒரே ஆள் இருக்கிறான்.
ஏ அவன் யாரு?
அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கர்ணாபிஷேகம்.
ஆஹா.
கர்ணன் கருத்து இருப்பது நாக ஆஸ்திரம்.
ஏ ஏ
ஒரு காலத்திலே அர்ஜுனன் காண்டவன செய்கின்ற பொழுது
காண்டாவனம் தகனம் செய்யும் போது ஏ
அசோசியான நாகமானது வாள் அறுபட்டு ஓடி அபயம் அபயம் என்று ஓடியது.
ஆஹா. ஏ
அந்த நேரத்தை அந்த பாம்பை அழைத்து அபயம் கொடுத்து ஒரு நாளைக்கு 1000 பொற்கிண்ணத்தில் பாலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றான் கர்ணன்.
ம் ம் ஆஹா, கர்ணாபிஷேகன்.
அந்த பாம்பு என்ன சொல்லுது?
ம்
உனக்கு யார் எதிரி? அர்ஜுனன், அவன் தான் எனக்கு எதிரி அப்படி என்று அவனை கொல்வதற்காக எதிர்பார்த்தவனமாக இருக்கின்றது.
ஏ ம் ம் ஏ
அந்த கர்ணனுக்கு ஒரு பாடம் புகட்டணும்.
அப்ப ஏ ம்
அதனால அஸ்தினாபுரத்துக்கு வந்தேன். என் அத்தை குந்தமாதேவியை பார்க்கணும்.
ஏ ஏ ஐயோ, உங்க அத்தைக்கிட்ட தாங்க நாங்கள் வேலை செய்கிறோம்.
அது எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல. ஆமா, நீ எங்க வேலை செய்யற? எத்தனை பேரு?
ஐயோ, நாங்கள் ஒரே ஆள் தான்.
என்ன உள்ள
நாங்கள் ரெண்டு பேரு.
ரெண்டு பேரும் எங்க அத்தை தாங்குதா?
ரெண்டு பேரு.
என்ன?
ஐயோ ஐயோ, ரெண்டு பேர் இல்லை, எங்களை மாதிரி 4000 பேர் போனாலும் ஒத்த தாங்குற அளவுக்கு இருக்கு.
சரி, பேச நேரம் முடியாது.
ஏ
சீக்கிரம் ஓட்ட ஓட்டமா ஓடி உங்க அண்ணன் மாமன் கண்ணன் வந்துருக்காரு சொல்லி சீக்கிரம் டப்பு.
ம் ஏ ஓ அம்மா, ஓ அம்மா.
குளிக்கிறேன், குளிக்கிறேன், கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் நேரம்.
ஐயோ ஐயோ,
டேய், என்னடா எங்க அத்தான் சொல்லிட்டியா?
அதான் பாவாடை கட்டுது,
ஏன்
குளிச்சுட்டு குளிக்குது.
உனக்கு அறிவுதா?
என்ன ஐயா என்ன?
வேலைக்கார நாய். ஏண்டா வயசானவங்க அவுத்து போட்டு குளிப்பாங்க, நீ ஏன் குளிக்கிற இடத்துக்கு போன?
ஆ ஆ ஆ நான் எங்க போனேன்? நான் போய் எம்மா எம்மா அப்புறமா இடுப்புக்கு கீழே பார்த்துட்டேன், ஆனா மேலே பார்க்கல.
எட்டி பாத்தியா? அதுக்கு மேல பாக்கல. அதுக்கு இடுப்புக்கு மேல என்ன வெங்காயம் வந்துது?
என்ன?
அடே இடுப்பு கீழே பார்த்தா அதுக்கு மேல பாக்கலையா?
ஆ இடுப்புக்கு கீழே பார்த்துட்டேன், ஆனா மேலே பார்க்கல.
அப்புறம் ஏன் லவனாகுது அது?
ஆ ஓ ம் ஆ ஆ ஆ ஆ ஓ அம்மா.
இங்க வா, நான் சொல்றது கேளு. துணியை கட்டதா இல்லை, இங்க வந்து கட்டி சொல்லு, வாரி மேல போட்டு வர சொல்லு. சீக்கிரம் அண்ணன் கண்ணன் வந்துடான்னு போயிட்டு.
வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும் நாராயணா முரளிதரா.